பொய் சொல்லி ஏமாற்றும் தமிழக ஆட்சியாளர்களினுடைய எண்ணம் இனி வருங்காலத்தில் நடக்காது. ஏன் அப்படியே முதலமைச்சராய் அறுத்து தள்ளிடுவீங்களா? நீட் விலக்கு வேண்டும் என்று கோரி, நீட்டை ஒழிக்கணும்னு கோரி தமிழ்நாடு அரசு என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் முத மூளை இருக்கா? வணக்கம் தோழர்களே. தமிழக வாழ்த்து கழகம் இருக்குல்ல, அப்படி ஒரு கட்சி இருக்குல்லங்க, நம்ம அண்ணாத்த விஜய் கட்சி. யாருக்கு பிறந்த நாள் வந்தாலும் வாழ்த்து, ஏதாவது பண்டிகை வந்தா வாழ்த்து, இப்படி வாழ்த்துக்களா அள்ளி வீசுற அவரு திடீர்னு கோவப்பட்டிருக்காரு, திடீர்னு கேள்வி கேட்டிருக்காரு, சும்மா கடுமையா கொதிச்சு கொந்தளிச்சு கேள்வி கேட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசு இனியும் ஏமாத்த முடியாது, நீட்டுனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நமக்கே ஆச்சரியம் என்னன்னா, ஆள அப்ஸ்காண்டா மாநாடுக்கு அப்புறம் தலையவே காணமே, எங்கயா இருக்காருன்னு தேடிக்கிட்டு இருந்தா கோவாவில இருந்து நாலு போட்டோ வந்துச்சு. சரி, தலை கோவா பக்கத்துல இருக்காரு போல இருக்குன்னு நினைச்சா திடீர்னு இன்னைக்கு ட்விட்டர்ல இறங்கி ரெண்டு போஸ்ட போட்டு சும்மா கதறோ கதர்னு கதறி இருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நீட் தேர்வை ஏமாத்திருச்சு, நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருச்சு, இதெல்லாம் இனி வருங்காலத்துல நடக்காதுன்னு சொடக்கு போட்டிருக்காரு. பயங்கரம். அவருக்கு யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான் பாரு, அவன் மட்டும் என் கையில சிக்குனா நொங்கி எடுத்துருவேன். ஏங்க, ஒரு மனுஷனுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறவன் நாலு அரசியல் தெரிஞ்சவனா இருக்க கூடாது, அல்லது சுத்தி என்ன நடக்குதுன்னு பாக்குறவனா தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த அட்மின் இருக்காரு பாருங்க, எக்ஸ் தளத்து அட்மின், அவர் கிடைச்சாலும் அடிப்பேன். ஏன் தெரியுங்களா? அவர் ஓட்டுக்கு எடுத்தவாது போட்டு விட்டு போறாரு. இப்படி விஜய வந்து சிக்க வைக்கிறதே இந்த கும்பலுடைய வேலையா இருக்கு. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பக்கம் அட்மின், இன்னொரு பக்கம் எழுதி கொடுக்குறவருன்னு ஆளும் பேருமா சேர்ந்து விஜய குழப்புறாங்க. சரி, அதெல்லாம் கிடக்கட்டுங்க, வர்றேன் அதுக்கெல்லாம். ஆனா விஜய் கடந்த ஒரு வாரமா எங்க இருந்தாரு? ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டாரோ? ஏன் கேக்குறேன்னா, தமிழ்நாட்டுல ஊரே அல்லோகலப்பட்டு தெரு தெருவா செருப்படி வாங்கிட்டு நம்ம அண்ணாத்த சீமான் இருக்கும்போது இவர் அதை கண்டுக்கவே இல்லையேங்க. இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை வழிகாட்டி தந்தை பெரியார், பெண் விடுதலைக்கு பாடுபட்டவர், அது பண்ணவர் இது பண்ணவர் மேடையில அப்படி ஒப்புச்சிங்களே சார், கடைசியில பெண்ணாய் போச்சு. பெரியாரை இழிவு செய்திருக்கிறார் சீமான், பெரியாரை அவமரியாதை செய்திருக்கிறார், பெரியாரின் மீது அவர் பேசாத அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசி இருக்கிறது ஒரு சங்கி கும்பல். அதுக்கு பக்கத்துணையா ஜால்ரா போட்டுக்கிட்டு அண்ணாமலை நிக்கிறாப்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதுக்கும் போது காவி கும்பல்லாம் தனியா நின்னு பெரியாரை கட்டம் கட்டுக்குனாங்க. அன்னைக்கு எங்க போனீங்க நீங்க? பெரியார் விமர்சனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இல்ல, நம்ம கடவுளே உண்டு இல்லைன்னு காலி பண்றவங்க. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் பெரியார் இல்லை. ஆனால் அவதூறு பரப்புவது வேறு, விமர்சிப்பது வேறு. நீங்க விமர்சனமா வைங்க, அது பதில் சொல்லுவாங்க. ஆனால் நீங்க பொய்யான அவதூறுகளை பரப்பிட்டு கேவலமான ஒரு அரசியல் செய்யும் போது விஜய் வேடிக்கை பாக்குறாருங்க. கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் ஒரு அறிக்கை வரல.
ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு பேட்டி கொடுக்கல. புஸ்ஸி ஆனந்த் இருக்குல்ல ஒண்ணு, ஒரு அல்லக்கையை தள்ளி விட வேண்டியதானே, ஒரு பேட்டியாவது கொடுத்துட்டு வாயான்னு. என்னங்க நடக்குதுங்க? இவர் வர்றாரு, திடீர்னு ஆளுநரை சந்திக்கிறாரு, அப்படியே அப்ஸ்காண்ட் ஆகுறாரு, பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு ஓடி ஒழிகிறாரு. என்னத்துக்கு அரசியல் கட்சி வச்சிருக்கான்னு தெரியல. தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சிகள் உட்பட எடப்பாடியார் கோவிக்கிறாரு, பிரேமலதா அம்மா கோவிக்கிறாங்க, நம்ம ஐயா சின்னமாங்கா அன்புமணி ராமதாஸ் அவரு கோவிக்கிறாரு. ஆளும் பெருமா சேர்ந்து அடிக்கும் போது சத்தமே இல்லாம உட்கார்ந்து இருந்தாருன்னா இவர் அரசியலை நாம் சந்தேகப்பட வேண்டும் தோழர்களே. இன்னொன்னு கூட கேக்குறேன், இன்னைக்கு இங்க இருக்கிற திமுக அரசை பார்த்து நீட்டுக்கு ஏமாற்றி விட்டீர்கள் கேட்டார்ல, அதுல என்ன தெரியுமா கேட்டாரு? எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இந்த பாட்டை போட்டுட்டு, இந்த பாட்டு இன்றைக்கு ஆளுகிறவர்களுக்குத்தான் பொருத்தமாக இருக்கிறது. ரைட்டு, நீங்க எல்லாம் யோகியங்க தான். அதுக்கப்புறம் அவர் போடுறாரு, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிச்ச பிறகு வெற்றி அடைஞ்ச பிறகு ஏமாத்துறாங்க மக்களை. கண்டுபிடிச்சிட்டாரு. இல்ல நான் தெரியாமலே கேக்குறேன், இந்த வெற்றி அடைஞ்ச பிறகு ஏமாத்தினாருல்ல, எந்தெந்த இடத்துல ஏமாத்தினாரு? கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கையில சொன்னது சொல்லாத அத்தனையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காரு. நாம தவறு நடக்கும்போது சுட்டி காட்டுறோம், தட்டி கேட்கிறோம், போராட்டம் நடத்துறோம். ஆனா நல்லது செஞ்சதை ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அவர் கையெழுத்து போட்ட அத்தனையும் பெண்களுக்கும் மக்களுக்கும் சமூக நீதிக்குமான விஷயமா இருக்கு. இன்னைக்கு வரையும் பார்த்து பார்த்து ஒன்னொன்னா செஞ்சிட்டு இருக்கிறாரு. எந்த இடத்துல அவர் போலியா ஏமாத்தினாரு விஜய் அறிக்கை விட முடியுமா, சொல்ல முடியுமா? நான் கேக்குறேன். அவர் அதுல குறிப்பிட்டு சொல்றாரு, உதாரணமா நீட் தேர்வு, நான் தேர்தலுக்கு முன்னாடி ரத்து செஞ்சிருவேன் ரத்து செஞ்சிருவேன் ரத்து செஞ்சிருவேன்னு சொன்னாங்க, வந்துட்டு அதை குறித்து ஒண்ணுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க விஜய், உங்க முதல் மாநாட்டு மேடையில திமுக அரசு நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததை நாங்கள் பாராட்டுகிறோம்னு சொன்னீங்களே, மறந்துருச்சா? இல்ல செலக்டிவ் அம்னீஷியாவா? அப்படி இந்த பக்கம் வாங்களே, இந்த நீட் தேர்வுக்கு காரணமானவர்கள் ஒன்றிய அரசும் அவர்களுடைய அல்லக்கைகளும் எடுபிடிகளும். இப்போ உங்க கோவம் யார் மேல வரணும்? நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர்களா? எந்த முன்னெடுப்பும் செய்யாம நம்மளை உட்கார வச்சு காயடிச்சு விடுறவங்களா? யார் மேல உங்களுக்கு கோவம் வரணும்? உங்களுக்கு மோடி மீது கோவம் வரணும். திரௌபதி முர்மு நம்மளுடைய ரெண்டு தீர்மானத்தையும் வாங்கி கீழே போட்டு மேல உட்காந்துருக்காங்கல்ல அம்மா, அந்த அம்மாவுக்கு கோவம் வரணும். நாம எதை கொடுத்தாலும் கையெழுத்து போடாத ஆளுநர் மேல கோவம் வரணும் இல்லையா? இல்ல அண்ணாமலை உயிரே போனாலும் நீட்டை ரத்து செய்ய மாட்டோம்னாரே, அவர் மேல கோவம் வந்திருக்கணும். ஏன் டாக்டர் படிப்பு தான் படிப்பா, வேற படிப்பே இல்லையா அப்படின்னு அட்வைஸ் பண்ணாரே நமக்கு அண்ணன் சீமானு, அவருக்கு மேல கோவம் வந்திருக்கணும் உங்களுக்கு. ஆனா எவெல்லாம் உள்ளடி வேலை பார்த்து கல்வியினுடைய உரிமையை மாநில அரசிலிருந்து பறிச்சு மாநில அரசினுடைய கோரிக்கைகளை காதுல விழாம தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு நம்மள கிள்ளுக்கிறையா வச்சிட்டு இருக்கானோ அவன் மேல உங்களுக்கு கோவம் வரலையே மிஸ்டர் விஜய், அவன் மேல உங்களுக்கு கோவம் வரலையே. இப்ப கூட போய் பாத்தீங்களா ஆளுநரை, அப்படியே ஏ கே ராஜன் கமிஷனுடைய அறிக்கையை தூக்கிட்டு போய் அவர் முன்னாடி போட்டு படிச்சுட்டு கையெழுத்து போடியா அப்படின்னு சொல்ல முடியல உங்களால. ஒரு பல்கலைக்கழகத்துல பாலியல் குற்றம் நடந்திருக்குன்னா, சுரண்டல் நடந்திருக்குன்னா, பல்கலைக்கழகத்துக்கு பொறுப்பா இருக்கிற ஆளுநர்கிட்டே போய் மனு கொடுத்தவர் நீங்க. அவ்வளவு அரசியல் புத்திசாலி நீங்க. ஆளுநர் தான் அதுக்கு பொறுப்பு, அவர்கிட்டே போய் கொடுக்குறீங்க. பல்கலைக்கழகக்குள்ள ஆளுகிற அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நுழைய முடியாத மாதிரி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ண ஒருத்தட்டே போய் கொடுக்கறது தான் அவ்வளவுதான் உங்க அரசியல் அறிவு. பொய் சொல்லி ஏமாற்றும் தமிழக ஆட்சியாளர்களினுடைய எண்ணம் இனி வருங்காலத்தில் நடக்காது. ஏன் அப்படியே முதலமைச்சராய் அறுத்து தள்ளிடுவீங்களா? ஜி, உங்களுக்கு தமிழ்நாடு அரசியலே தெரியல. இங்க முக்கிக்கிட்டு அடிக்கிற ஆளுங்க நம்ம ஆளுங்க, அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்ட ஆளுங்க நம்ம ஊர் ஆளுங்க. டீ கடையில உட்காந்து அவங்க பேசுற அரசியலே சும்மா அத்துரடியா இருக்கும். நேத்து நேரம் பூக்கடையில உட்கார்ந்து இருக்க ஒரு அக்கா சீமான போட்டு மிதிச்சாங்க பாருங்க, வேற லெவல் அரசியல் பேசுனாங்க. அவ்வளவு அவ்வளவு அற்புதமான அரசியல் பேசுனாங்க. நீ என்னடான்னா இப்படி அரையும் குறையுமா வந்து நின்னுகிட்டு ஆத்தி விட்டுட்டு இருக்கீங்க. ஆட்சிக்கு வரதெல்லாம் அப்படி இருக்கட்டும், முதல்ல நீட் தேர்வுக்கு நீட் விலக்கு வேண்டும் என்று கோரி, நீட்டை ஒழிக்கணும்னு கோரி தமிழ்நாடு அரசு என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் முத மூளை இருக்கா? யோசிச்சிங்களா? இல்ல அதை தெரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணீங்களா? இந்த எழுதி கொடுக்கறவனை படிச்சு எழுதி கொடுறான்னு கேட்டீங்களா? ஏன் கேட்கல? ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு அரசியல் பண்றதுக்கு ஒரு டாபிக் தேவை. பொத்துனாப்புல சீமான்ட்ட அடி வாங்காம யார் எடுத்து அடிக்க மாட்டாங்களோ, உங்களை நொட்டாங்கையில ட்ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களோ, அவங்கள பார்த்து அப்படி சீர்றது. ஆ விஜய்க்கு அரசியல் ஞானம் வேணும், அரசியலை கற்றுக்கொள்ளுகிற குறைந்தபட்ச ஆர்வம் வேணும். ரெண்டாயிரத்தி ஆறுல, இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல தேசிய நுழைவுத் தேர்வு அதை எதிர்த்து திமுக ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த பிறகு ஒரு அனந்தகிருஷ்ணன்ற முன்னாள் வைஸ் சான்சலர் இங்க அண்ணா பல்கலைக்கழகம், அவரை வச்சு அவர் தலைமையில ஒரு குழுவை வச்சு மொத்தமா ஆய்வு பண்ணி இந்த தேசிய நுழைவுத் தேர்வால் மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, கிராமப்புற மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, ஏழை மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இன மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு அவ்வளவு அழகா அறிக்கை தயாரிச்சு அதை வச்சுட்டு ஒரு சட்ட திருத்தத்தை செய்து அதை கொண்டு போய் மேல இருக்கிற குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லி கையெழுத்த வாங்கிட்டு வந்து சட்டமாக்கினவர், தமிழ்நாட்டுல நுழைவுத் தேர்வு தேசிய அளவுல எதுவும் வரக்கூடாதுன்னு வச்சிருந்தவர் டாக்டர் கலைஞர். இது ரெண்டாயிரத்தி ஏழுல, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட் தேர்வு இருந்துச்சுல, ரெண்டாயிரத்தி பத்துல congress பீரியட்ல மெடிக்கல் கவுன்சில் இந்த நீட் தேர்வை கொண்டு வருது. கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல பேசல, பார்லிமெண்ட்ல விவாதிக்கல, சட்ட திருத்தம் எதுவும் பண்ணல. ஆனா மெடிக்கல் கவுன்சில் கொண்டு வருது. மெடிக்கல் கவுன்சில் கொண்டு வந்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற டாக்டர் கலைஞர் அவர்கள் அதோட தங் அந்த வழக்குல தங்களையும் இணைத்துக் கொள்ளுகிறார்கள். புரியுதுங்களா? கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு வழக்குகள் நீட் தேவையில்லை என்று போடப்பட்டது இந்தியா முழுதும். அதப்புறம் மொத்தமா சேர்த்து உச்ச நீதிமன்றம் விசாரிக்குது. உச்ச நீதிமன்றம் விசாரிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு இருநூத்தி மூணு பக்க தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த மூணு பேர்ல ரெண்டு பேரு நீட்டு தேவையில்லை என்றும் ஒருத்தர் நீட்டு தேவை என்றும் தீர்ப்பு சொன்னாங்க. அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருந்தவர் அல்டாமஸ் கபீர், அவரோட விக்ரமஜித் சென் அப்படின்ற ஒரு நீதிபதி. அதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான நீதிபதி வராரு, அனில் தவே. இந்த மூணு பேரு தான் இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க. இதுல நூத்தி எழுபத்தி ஆறு பக்கத்துக்கு இந்த ரெண்டு பேருமே தீர்ப்பு எழுதி இது சமூக நீதிக்கு எதிரானது, இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அதற்கு முன்பு கொடுத்த பல தீர்ப்புகளை முன்னுதாரணம் காட்டி இந்த நீட்டை தூக்கி குப்பையில போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல குப்பையில தூக்கி போட்ட இந்த நீட்டு தேர்வு எப்படான்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு எண்டுலே பதிமூணுல தூக்கிட்டாங்க. பதிமூணு எண்டுலேயே தொண்டு நிறுவனம்ன்ற பேர்ல சங்கல்ப் என்கிற ஒரு நிறுவனம், ஆர் எஸ் எஸ் நிறுவனம். இந்த ஆர் எஸ் எஸ் நிறுவனத்துல பயிற்சி எடுத்தவங்க தான் அறுபத்தி ஒரு சதவீதம் ஐபிஎஸ் ஆவும் ஐஏஎஸ் ஆவும் வர்றாங்க. இவர்கள் மூலமாகத்தான் அரசாங்கத்துக்குள்ள ஊடுருவது காவிகள். புரியுதுங்களா? இது பல புத்தகங்கள் இருக்கு, நான் தனியா அதை ஒரு புத்தகமாவே உங்களுக்கு சொல்றேன். இப்படி ஊடுருவி கொண்டிருக்கிற இந்த கும்பலை வழி நடத்துறதே சங்கல்ப் நிறுவனம். இந்த சங்கல்ப் நிறுவனம் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேச போடுது. கேச போட்டு ரீ ஓபன் பண்ணி இந்த கேச திரும்ப அந்த தீர்ப்பை வாபஸ் வாங்கி ரெண்டாயிரத்தி பதினாலுலயே நீட்டு வேணும் என்கிற ஒரு தீர்ப்பை பெறுகிறார்கள். அந்த தீர்ப்பை தந்தவர் மொத மூணு நீதிபதியில ஒருத்தர் மட்டும் கட்டாயம் தீ நீட் இருக்கணும்னு சொன்னாரே அனில் தவே, அவர் தான் இந்த குழுவுக்கே தலைவரா இருந்து மொத்தமா முடிச்சு விட்டு நீட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப திட்டமிட்டு குப்பை தொட்டிக்கு போன நீட்டை திரும்ப உசுறு கொடுத்து காப்பாத்தி கொண்டு வந்தது ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பல். இவங்க மேலதான் விஜய்க்கு உண்மையிலேயே கோவம் வந்திருக்கணும். ஆனா கூச்சமே படாம தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னு தமிழ்நாடு அரசு கிட்ட கோபப்படுறாரு. சரிங்க, அப்ப தமிழ்நாடு அரசு என்ன கிழிச்சுது, அவங்க என்னங்க பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும். அதிமுக கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு தீர்மானம் போட்டாங்கங்க. அந்த தீர்மானத்தை நம்ம அனுப்பி வைக்க தீர்மானத்தை திருப்பி அனுப்பி இருபத்தி ஒரு மாசம் ஒளிச்சு வச்சுட்டு அடைஞ்சு எடப்பாடி ஆட்சியில இருபத்தோரு மாசம் கழிச்சு நீதிமன்றத்துல இப்படி ஒண்ணு வந்திருக்குன்னு இவங்களே சொல்லி மாட்டினாங்க. புரியுதுங்களா? இந்த நீட் தேர்வை ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் எதிர்த்தாங்க, கலைஞர் எதிர்த்தாரு, திமுக எதிர்த்தது. அதுவும் ஜெயலலிதா நீட்டு, உதய் மின் திட்டம், ஜிஎஸ்டி எல்லாத்தையும் எதிர்த்தாங்க.
அவங்க கையெழுத்தே போட மாட்டேன்ட்டாங்க. அவங்க உயிருக்கு போராடும் போதே இந்த கும்பல் உட்காந்து எல்லாத்தையும் கையெழுத்து போட்டுருச்சு. ஆக நீட் தேர்வு செத்து போனதை உயிர்படுத்தி கொண்டு வந்தது ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பல். தமிழ்நாட்டுல கையெழுத்து போட்டு வரவேற்றது நம்ம எடப்பாடி கும்பல். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மேல திமுக ஆட்சி வருது, ஸ்டாலின் ஆட்சி வருது. வந்த அந்த மாசத்துல மே மாசத்திலே நீட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது ஒரு மனதா தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல. உடனடி அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இந்த தீர்மானம் நிறைவேற்றுறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஏ கே ராஜன் தலைமையில, அவர் ஒரு நீதிபதி, ரிட்டையர்ட் நீதிபதி, அவர் தலைமையில குழுவை போட்டு ஒட்டுமொத்தமா ஆய்வு பண்ணி மக்களை சந்திச்சு நிறைய இமெயில் வாங்கி நூத்துக்கணக்கான பேரை சந்திச்சு ஆயிரக்கணக்கான லெட்டர்ஸ் வர வச்சு மொத்தமா ஆய்வு பண்ணி இது சமூக நீதிக்கு எதிரானதுன்னு கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு கிட்ட. தமிழ்நாடு அரசு அந்த டாக்குமெண்ட்டை அந்தந்த மாநில மொழிகளை டிரான்ஸ்லேட் பண்ணி பன்னெண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு இந்த ஏ கே ராஜன் கமிஷன் கொடுத்திருக்கிற பரிந்துரைகளை கொடுத்தாங்க அந்தந்த மாநிலத்துல. அந்த காலகட்டத்துலதான் மேற்கு வங்கத்துல தமிழ்நாடை ஆதரித்து அங்க பெங்கால் பொக்கோன்ற அமைப்பு ஒரு போராட்டத்தை நடத்துச்சு. இவங்களை போல நீட் தேர்வுக்கு நாமளும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நமக்கு உறுதுணையா பெங்கால் பொக்கோ நின்னுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புனாங்க. ஆளுநர் வழக்கம் போல அதை கீழே போட்டு உட்கார்ந்துகிட்டாரு. முதலமைச்சர் நேர்ல போய் வலியுறுத்துறாரு. வலியுறுத்தின அப்புறம் தமிழ்நாட்டுல கடுமையான போராட்டங்கள் வெடிக்குது, மாணவர்கள் போராடுறாங்க, அரசியல் கட்சிகள் போராடி ஒரு வலிமையான அழுத்தத்தை கொடுத்தோடனே அவர் திரும்ப சட்டமன்றத்துக்கே அந்த தீர்மானத்தை அனுப்புறாரு ஆளுநர். ஆளுநர் தீர்மானத்தை அனுப்புன உடனே, இதெல்லாம் தேதி வாரியா சொல்லுவேன், ஆனா உங்களுக்கு மைண்ட்ல நிக்காது, கதையா புரிஞ்சுக்கோங்க. ஆளுநர் திரும்பி அனுப்புன உடனே உடனடியாக எதிர்கட்சி கூட்டங்களை கூட்டுறாரு. எதிர்கட்சி கூட்டத்தை கூட்டு ஒருமனதாக சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்தி மீண்டும் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புவதுன்னு முடிவு பண்ணி உடனே சட்டமன்ற கூட்டத்தை நடத்தி அங்க முடிவு செய்யப்பட்டு இரண்டாவது முறையாக இந்த நீட்டுக்கு எதிரான தீர்மானம் அனுப்பி வைக்கப்படுது. திரும்ப முதலமைச்சர் சந்திச்சு ஆளுநரை, நீங்க நீட்ல கையெழுத்து போடணும், இந்த தீர்மானத்துல கையெழுத்து போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைன்னா உங்களால முடியலன்னா மேல அனுப்புங்க அப்படின்னு கேட்டாரு. மேல அனுப்பிட்டாரு. அந்த அம்மா அதை அதை விட தூக்கி ஓரமா போட்டு உட்காந்துட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் நம்ம சீஃப் மினிஸ்டர் டெல்லி போகும்போதும் நீட்டுக்கான அழுத்தம் கொடுப்பதற்காக அமைச்சர்களை சந்திப்பது, மோடியை சந்திப்பது, எல்லா வேலையும் நடந்துச்சு. உதயநிதி அமைச்சரான பிறகு அவர் டெல்லியிலே போய் அங்க இருக்கிற மோடி குரூப்ஸை சந்திச்சு இந்த ஆப்ளிகேஷனை கொடுத்துட்டு வந்தார். நீட்டு உடனே நீங்க வந்து அதை விளக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அதுல இருக்கிற சாதக பாதங்களை பேசி கொடுத்துட்டு வந்தாங்க. நம்ம எம்பிக்கள் இப்ப நாற்பது, அப்ப முப்பத்தொன்பது, முப்பத்தொன்பது எம்பிக்களும் அங்க களத்துல நின்னு நாடாளுமன்றத்துல தொடர்ந்து விடாம அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டே இருந்தாங்க. சோ இதுக்குள்ள நம்ம எதை பார்க்க வேண்டியிருக்குன்னா, நேற்று முதலமைச்சர் பேசுகிற போது நம்ம கையில நீட் அப்படியே ஒரே கையெழுத்துல சரி பண்ண முடியாது, ஆனால் தொடர்ந்து நம்ம போராடுவோம். ஆனால் இது ஒன்றிய அரசினுடைய கையில இருக்கு, அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு பேசுறாரு. உடனே விஜய்க்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு, பொத்துக்கிட்டு. அது எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்க தான் கையெழுத்து போட்டு மாத்திருவீங்க. நீங்க உங்களுக்கெல்லாம் மூளையே இல்லையா? கல்வியே பொதுப்பட்டியல வருதுங்க. பொதுப்பட்டியல இருக்கும் போதே நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த மோடி குரூப். இந்த லட்சணத்துல அவன் கையெழுத்து போட மாட்டேன்னா திட்டமிட்டு சங்கல்ப் மூலமாக கொண்டு வந்ததே அவன் தான். அவன் எப்படி கையெழுத்து போடுவான்? ஆளுநர் கதர்றாரு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு. குடியரசுத் தலைவர் முர்மு கண்டுக்கிறதே இல்லை. இவ்வளவு பெரிய சட்ட போராட்டத்தையும் இவ்வளவு பெரிய போராட்டத்தையும் களத்துல நின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்துல அத்தனை தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. இவ்வளவையும் வேடிக்கை பார்க்கிற ஒன்றிய அரசை இவர் கேள்வி கேட்கணுமா? எதுவுமே செய்யலன்னு பொய்யா தமிழ்நாடு அரசு மேல பழி சொல்லணுமா? நீங்க சொல்லுங்க தோழர்களே.